இணையதளங்களில் பரப்பப்பட்ட பெண் வழக்கறிஞரின் வீடியோக்களை நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது மத்திய அரசிற்கு. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, வழக்கின் விவரங்கள் என்ன, என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கல்லூரியில் படித்த போது திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்த காதலனுடன் நெருக்கமாக இருந்த அந்த மாணவி படிப்பை முடித்து வழக்கறிஞராக பணியாற்றி வரும் அவரது நண்பர்கள் அவரது வீடியோ ஒன்று இணையதளங்களிலும் ஆபாச வலைதளங்களிலும் வலம் வருவதாக தெரிவித்திருந்தார்கள். இந்த வீடியோக்களை முடக்கி நீக்கவும் எதிர்காலத்தில் அது பரவாமல் தடுக்கவும் நடவடிக்கை எடுக்க கோரி மத்திய அரசுக்கு அவர் புகார் அளித்திருந்தார். அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படாததால் அந்த காட்சிகளை நீக்க மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் எழுபதுக்கும் மேற்பட்ட இணையதளங்களில் பகிரப்பட்டுள்ள அந்த காட்சிகளை நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நீக்க வேண்டும் என்று மத்திய அரசிற்கு உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் அந்த உத்தரவில் குடிமக்கள் அத்தனை பேரின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க வேண்டியது நீதிமன்றத்தின் கடமை என தெரிவித்த நீதிபதி, இது போன்ற வழக்கு ஒன்றில் மத்திய அரசுக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது, அதை அந்த உத்தரவுகளை அமல்படுத்த வேண்டும் எனவும் மத்திய அரசுக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டிருக்கிறார். இது போன்ற வழக்குகளில் தமிழக காவல்துறையினருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என தமிழக டிஜிபிக்கு உத்தரவிட்ட நீதிபதி வழக்கில் தமிழக டிஜிபியையும் எதிர்மனுதாரராக சேர்த்து உத்தரவிட்டிருக்கிறார். இந்த உத்தரவை அமல்படுத்தியது குறித்த அறிக்கை தாக்கல் செய்வதற்காக வழக்கின் விசாரணையை ஜூலை பதினான்காம் தேதிக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தள்ளி வைத்திருக்கிறார். பெண் வழக்கறிஞரை நேரில் சந்தித்து பேச விரும்புவதாக கூறிய நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கண்கலங்கி உணர்ச்சி வசப்பட்டார். அப்போது அந்த பெண்ணை சந்திக்கும் போது அழாமல் இருக்க வேண்டும் எனவும் நீதிபதி தெரிவித்திருக்கிறார். நீதிபதியே உணர்ச்சி வசப்பட்டது நீதிமன்ற அறையில் இருந்தவர்களையும் கலங்க செய்தது குறிப்பிடத்தக்கது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.